வெல்டிங் பண்றவங்க எல்லாம் பார்த்தா எப்படியா உங்களுக்கு தெரியுது? முட்டாள் மாதிரி இருக்கா? இந்த கட்டிங் வீலையும் கிரைண்டிங் வீலையும் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு சில கம்பெனியை பார்த்து தான் கேக்குறேன். ஆக்சுவலா இந்த கிரைண்டிங் வீல 40 ரூபா கொடுத்து லோக்கல்ல வாங்குறேன். கட்டிங் வீல 15 ரூபா கொடுத்து வாங்குறேன். ஆனா என்னால ஒரு ஃப்ரேமை கூட முழுசா கம்ப்ளீட் பண்ண முடியலங்க கிரைண்டிங் வீல வச்சு. என் பக்கத்துல இந்த ஃப்ரேம் இருக்கு பாத்தீங்களா? இது ஒரு ஃப்ரேமை நான் முழுசா கம்ப்ளீட் பண்ணணும்னா எனக்கு 1.5 கிரைண்டிங் வீல் ஆகுது. கிட்டத்தட்ட 60 ரூபாய் செலவு பண்றேங்க. அடுத்தது கட்டிங் வீல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஓடுதுங்க. நான் என்ன பண்ணேன், இதை சொல்லி சொல்லி கடைக்காரட்டையும் பார்த்தா, அண்ணா மாத்திருங்கண்ணா, இந்த வீல் சரியில்லைண்ணா அப்படின்னா அவரும் வந்து வரமாட்டேங்க தம்பி, இதான் வருதுன்னாரு. சரின்னு கடையை மாத்தி ஒரு பிராண்ட் வாங்கினேங்க. இது வந்து ஹூமி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கார்பன் ட்ரம் யூனிசல். ரெண்டு வீலுமே 15 ரூபா தான் பாத்துங்களேன். ஆனா இந்த ஹூமி அப்படிங்கிற பிராண்ட் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாம டபுள் லேயர் நெட் வேற போட்டிருக்காங்க. உண்மையாவே நல்லா இருக்கு. இதுவும் 15 ரூபா தான், அதுவும் 15 ரூபா தான். சேம் மார்ஜின் தானே. எதுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான பொருளை விட்டுட்டு குவாலிட்டி இல்லாத கிரைண்டிங் வீல் கட்டிங் வீல ட்ரேடிங் பண்ணி வித்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. வெல்டிங் நண்பர்கள் உங்க அருகாமையில் இருக்க கடைக்காரங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.